SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சர்ச்சையாக மாறிய பாகிஸ்தானின் நிவாரணம், உண்மையை அம்பலப்படுத்திய நபர். பல்கலை மாணவர்களுக்கு கிடைக்கப் போகும் மேலதிக கொடுப்பனவு. இலங்கையை உலுக்கப் போகும் மற்றுமொரு பேராபத்து. இலங்கை மக்கள் அளித்த அபாரமான ஆதரவு. 10 ஆண்டுகளுக்கு முன் மாயமான மலேசிய விமானம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினை அடுத்து பாகிஸ்தானினால் அனுப்பப்பட்ட நிவாரணப் பொருட்கள் போலியான தகவல்கள் பரப்பப்படுவதாக சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு காலாவதியமான பொருட்களையும் அனுப்பியதாக பாகிஸ்தான் அனுப்பியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எனினும் அந்த செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை என இலங்கையின் சிவில் மற்றும் மனித உரிமைகள் ஆர்வலர் சிரந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானினால் வழங்கப்பட்ட அரிசி பையுக்குள் அரிசி இருக்கவில்லை, வேறு பொருட்கள் இருந்ததனை அவர் உறுதி செய்துள்ளார். தனக்கு கிடைத்த பொதிக்குள் இருந்த பொருட்களை வைத்து இது தொடர்பில் தகவல்களை வெளியிட்டுள்ளார். அந்த பொதிக்குள் திகதியிடப்பட்ட பால், பிஸ்கட் பொருட்களே இருந்தன. அதில் அரிசி எதுவும் இல்லை. பொலித்தீன் பைகளுக்குள் வைத்து அவற்றினை பொதி செய்ததால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதனை வழங்க முடியாமல் போய்விடும். இதனால் பாகிஸ்தான் படையினர் நீண்ட காலமாக கப்பலில் பயன்படுத்திய பழைய அரிசி பைகளில் இந்த உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக பொதி செய்து வழங்கியுள்ளார்கள். இந்த பைக்குள் காலாவதியமான எந்த ஒரு பொருட்களையும் அவர்கள் வழங்கவில்லை. அதனை பெற்ற மக்களே புகைப்படம் எடுத்து அதில் அப்படியொன்றும் இல்லை என்பதனை உறுதி செய்துள்ளார்கள். இதனால் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தங்களிடம் உள்ளவற்றை கொண்டு உதவி செய்ய நினைத்த பாகிஸ்தான் நாட்டினை அவமதிக்க வேண்டாம். இந்திய ஊடகங்கள் இவற்றினை திரிவுபடுத்தி செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. நல்ல மனதுடன் செய்யும் உதவிகளையும் தவறாக வெளிப்படுத்தி அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மேலதிக மகாபல தவணை கட்டணம் ஒன்றை வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. நாடு முழுவதையும் பாதித்த சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பல்கலைக்கழக மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் சிரமமின்றி மீண்டும் ஆரம்பிப்பதை நோக்கமாக கொண்டு இதற்கு முன்னர் கடந்த 28ஆம் தேதியும் மகாபல தவணை கட்டணம் ஒன்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதற்கு மேலதிகமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள மகாபல தவணை கட்டணத்தை எதிர்வரும் 5ஆம் தேதி வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கையின் மிக கிட்டிய காலத்தில் மிக பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பை கொண்டுள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், இலங்கைக்கு அண்மித்த கவச தகடுகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன. மிகச்சிறிய அளவில் அதிகளவில் இடம்பெறும் நிலநடுக்கங்கள் பாரிய அளவில் ஏற்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தும். அது தொடர்பிலும் இனி கவனம் செலுத்த வேண்டும். டித்வா புயல் இலங்கையில் இன்னும் ஒரு நாள் நிலைத்திருந்தாலும் தற்போதைய உயிரிழப்பை விட 5 அல்லது 6 மடங்கு அதிகமான உயிரிழப்பை சந்தித்திருக்க வேண்டும். கடந்த 17ஆம் தேதி என்னுடைய முகநூலில் இந்த அனர்த்தம் தொடர்பில் பதிவொன்றை இட்டேன். அதனைத் தொடர்ந்து வடமாகாணத்தில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஆனால் வளிமண்டல திணைக்களம் ஏனைய மாகாணங்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இதனை வளிமண்டல திணைக்களம் ஒரு படிப்பினையாக கொண்டு இனிவரும் அனர்த்தங்களில் செயற்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். டித்வா புயலை தொடர்ந்து இரத்த தானம் செய்யுமாறு விடுவிக்கப்பட்ட அவசர அழைப்புக்கு இலங்கை மக்கள் அளித்த அபாரமான ஆதரவுக்கு தேசிய இரத்த வங்கி தனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளது. தேசிய இரத்த வங்கியின் பணிப்பாளர் வைத்தியர் லக்ஷ்மண் எதிரிசிங்க இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெறும் 3 நாட்களுக்குள் 20,000க்கும் மேற்பட்ட இரத்த தானங்கள் பெறப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். தேசிய இரத்த வங்கியில் அன்றாட தேவை 1500 அலகாக இருக்கும் நிலையில் பொதுமக்களின் பதில் எதிர்பார்ப்புகளை தாண்டி மிக அதிகமாக உள்ளது. தற்போது இரத்த இருப்பு நாட்டில் அடுத்த 15 நாட்களில் தேவையை பூர்த்தி செய்வதற்கு போதுமானதாக உள்ளது என்றும், இதனால் தேசிய இரத்த வங்கியின் செயற்பாடுகளை இயல்பு நிலைக்கு திருப்பி கொண்டு வர முடிந்தது என்றும் வைத்தியர் லக்ஷ்மண் எதிர்சிங்க மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய இரத்த வங்கிக்கு தேவைப்பட்ட நேரத்தில் உதவிய அனைத்து குடிமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன் என்று கூறிய அவர், பேரிடர் பதிலளிப்பு நடவடிக்கையில் பொதுமக்களின் ஆதரவை முக்கிய பங்காக பாராட்டியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
மலேசியா ஏர்லைன் விமானம் MH370 காணாமலாகி 10 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில் அதனை தேடும் பணி இந்த மாதம் மீண்டும் தொடங்கப்படுவதாக மலேசியா போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட கடல் ரோபோட்டிகாஸ் நிறுவனம் ஓஷன் இன்ஃபினிட்டி டிசம்பர் 30ஆம் தேதி முதல் கடலடி தேடலை மீண்டும் தொடங்கும் எனவும் இது 55 நாட்கள் இடைவெளியில் நடைபெறும் எனவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த புதிய தேடலானது காணாமல் போன விமானம் இருப்பதாக அதிக வாய்ப்புகள் உள்ள பகுதிகளில் மீண்டும் கவனம் செலுத்தும். ஆனால் துல்லியமான இடங்கள் வெளியிடப்படவில்லை. 2014 மார்ச் 8ஆம் தேதி கோலாலம்பூரிலிருந்து பீஜிங்குக்கு சென்ற MH70 விமானம் திடீரென பாதை மாறி டோரர் வரம்பிலிருந்து மறைந்தது. விமானத்தில் 12 மலேசிய குழுவினர்கள் மற்றும் 227 பயணிகள் பயணித்துள்ளார்கள். அதிகமானோர் சீன பிரஜைகள். மேலும் Malaysia, Australia, Indonesia, India, France, America, Iran, Ukraine, Canada, New Zealand, Netherlands, Russia மற்றும் தைவான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பயணம் செய்திருந்தார்கள். விமானம் காணாமல் போனதிலிருந்து பல நாடுகள் இணைந்து இந்திய பெருங்கடலில் மிகப்பெரிய பகுதிகளை தேடி வந்துள்ளன. இருப்பினும் முக்கிய எச்சங்கள் எதுவும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. 2015ஆம் ஆண்டு பிரெஞ்சு தீவான ரியூனியனிலிருந்து கிடைத்த விமான இறக்கை பகுதி MH370 என உறுதி செய்யப்பட்டது. ஆப்பிரிக்காவின் கிழக்கு கரையோரத்திலும் சில சிதைவுகள் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் பெரிய எச்சங்கள் அல்லது உடல்கள் எதுவும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. கடந்த ஆண்டு புதிய ஆதாரங்கள் கிடைத்ததால் விசாரணைகளை மீண்டும் திறக்க இருப்பதாக மலேசியா தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சர்ச்சையாக மாறிய பாகிஸ்தானின் நிவாரணம், உண்மையை அம்பலப்படுத்திய நபர், பல்கலை மாணவர்களுக்கு கிடைக்கப் போகும் மேலதிக கொடுப்பனவு, இலங்கையை உலுக்கப் போகும் மற்றுமொரு பேராபத்து, இலங்கை மக்கள் அளித்த அபாரமான ஆதரவு, 10 ஆண்டுகளுக்கு முன் மாயமான மலேசிய விமானம்.